ஹலோ நண்பா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது உங்கள் Mr BASKY YouTube channel. இன்றைக்கி வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, இன்றைக்கி தை அமாவாசை இல்லை, அதனால் வந்து ஒரு பத்து பேருக்கு சமைச்சு போடலான்ட்டு ஒரு சின்ன ஐடியா. ஓகே, பார்க்கலாம். இங்கே சமையல் ஆகிட்டுருக்கு, நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. அரிசி வச்சாச்சு, பத்து பேருக்கு மட்டும் போடலான்ட்டு. வாங்க சமையல் நடந்துட்டு பார்க்கலாம். அரிசிலாம் போட்டு கொதிச்சிக்கிட்டு இருக்கு, வெந்துருச்சான்னு பார்ப்போம். வேகலை போல். நல்லா அடுப்பு நல்லா கொழுந்து விட்டு எரிஞ்சிக்கிட்டு இருக்கு நல்லா. அடுத்தது சாம்பாருக்கு வந்து சவுச்சவு, அவரைக்காய் அதெல்லாம் போட்டு பருப்பு நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. போதுமா? பத்து பேருக்கு கரெக்டாக இருக்கும். சரி. இது என்னது? பாயாசம் ரெடி ஆயிடுச்சுங்க. பாயாசம் மெதுவடைக்கு கிரைண்டரில் வந்து மாவு ஓடிக்கிட்டு இருக்கு. ம் சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. சாம்பார் ரெடி ரெடி ஆகிட்டு இருக்கு. அடுத்தது பாயாசம், பாயாசம். அடுத்தது கேரட்டு கூட்டு, வாழைக்காய் கூட்டு, அடுத்து ரசம், அப்பளமும் பொரிச்சாச்சு. கீழே வடை இருக்கு பாருங்க, அப்பளம் பொரிச்சாச்சு. வாழைக்காய் கூட்டு வந்து அடுப்பில் இருக்குது, இன்னும் கொஞ்சம் வேகணும், விட்டுற வேண்டியதான். சரி, இது உருளைக்கிழங்கு கூட்டாங்க, மாற்றி சொல்லிட்டேன், உருளைக்கிழங்கு கூட்டு. காக்காவுக்கு சாதம் வைப்போம். விரதம் பண்ணிவிட்டு இதுதான் முக்கியமான ஒரு இது, முன்னோர்கள் வந்து சாப்பிடுவாங்கன்ட்டு. காக்காவை காணோம். கா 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 வரும், வந்து சாப்பிட்டோம். ஓகே, சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டு படைச்சி நம்ம காக்காய்க்கும் சோறு வச்சாச்சு.
பத்து பேருக்கு உள்ள சாப்பாடை வந்து அப்படியே ஒரு பொட்டணம் போட்டு கட்டி வச்சுருக்கேன். குழம்பு, கூட்டு, ரசம், மோர், மோர் இல்லை, அப்புறம் அப்பளம், வடை எல்லாமே சேர்த்து கட்டி வச்சுருக்கேன். இங்கே தான் நம்ம ஊருக்கு பக்கத்தில் தான், லோக்கலில் தான் கொடுக்கலான்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிட்லாம். விரதம் பண்ணியாச்சு. விரதம் பண்ணி காக்காய்க்கு எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்தாச்சு. அப்புறம் அந்த சொல்லியிருந்தேன்ல பத்து பேருக்கு சாப்பாடு, அதையும் வந்து பொட்டணம் போட்டு எல்லாருக்கும் கொடுத்தாச்சு. பாக்கி அப்போ தான் நம்ம சாப்பிட போகிறோம். மாறி போச்சு. சாம்பார், கேரட்டு, இது சவுச்சவு, வாழைக்காய் வறுத்தது இருக்குது, உருளைக்கிழங்கு ஆக்குனது. உப்பு கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியுது.
சாம்பார் பருப்பு டேஸ்ட்டு இல்லைங்க.
ம் ம்
இந்த பருப்பு பாய்ந்ததில் ஒரு இதாக சரியில்லை.
சரியில்லை, துவரம் உப்பு ஃபால்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விரதம் பண்ணிட்டு நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு. நல்லா ஒரு கட்டு கட்டியாச்சுங்க. சாப்பாடு நல்லா இருந்துச்சா, அதனால் நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி அவங்களுக்கும் சாப்பாடு கொடுத்தாச்சு, அவங்க பத்து பேருக்கு. இன்னும் நிறையா பண்ணணும்னு ஆசை நிறையா இருக்குது, பண்ணுவோம் கண்டிப்பாக. அடுத்தடுத்த வருஷத்தில் நம்ம நல்ல நிலைமைக்கு இன்னும் நல்லா வந்தோம்னா கண்டிப்பாக அதையும் பண்ணுவோம். வந்தாலும் இல்லை, எனக்கு நிறையா பண்ணுவோம், கொஞ்சமாக பண்ணலான்ட்டு தான். எனக்கு ரொம்ப நாளாகவே இந்த மாதிரி இந்த முதியோர் இல்லம் அப்படிம்பாங்க பார்த்தீங்களா, முதியோர் இல்லம், அந்த மாதிரி அனாதை ஆசிரமம், அவங்களுக்குலாம் நிறையா வந்து பண்ணணும். அவங்களாம் ஒரு ஒரு தடவை வருஷத்தில் எப்படியாச்சும் எப்படி சொல்கிறது, நம்ம டெய்லி கூட செஞ்சு போடலாம். அந்தளவுக்கு நம்ம வந்து கொஞ்சம் இதாக இருந்தோம்னா பண்ணி போடலான்னு தான் ஆசை. இருந்தாலும் நம்ம இன்னும் நல்ல நிலைமைக்கு கொஞ்சம் வந்துட்டோம்னா கண்டிப்பாக அதை வந்து பண்ணுவோங்க. போகும்போது ஒன்றுமே கொண்டு போக போகிறது இல்லை. நம்ம ஒரு இதனாச்சும் நல்லபடியாக பண்ணிட்டு போவோம். தானத்துலேயே வந்து அன்னதானம் தான் வந்து பெரிய ஒரு இது, பெரிய தானம். அதை நம்ம கண்டிப்பாக பண்ணணும், எல்லாருமே பண்ணணும், முடியாதவங்களுக்கெல்லாம். வேறு என்ன சொல்கிறது, அதுதான் நான் என்னோடய ஆசை. கண்டிப்பாக அதை வீடியோவாக போடுவோம். இது வியூவர்ஸ்க்கு வீடியோக்கான்னு நான் சொல்லலை, கண்டிப்பாக நான் செய்வேங்க. அது வந்து முன்னாடிலேருந்து ஆசை இருந்துகிட்ருக்கு, பண்ணலாம். ஆண்டவன் ஆசீர்வாதத்தில் கண்டிப்பாக அதை வந்து கூடிய சீக்கிரத்தில் பண்ணுவேன், கண்டிப்பாக செய்யலாம். ஓகே, அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணிக்கோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்க ரொம்ப நன்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில். பாய்.